ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து வீடியோ வராது. ரீசன் என்னென்னா, இப்போ தான் ஒரு சின்ன சம்பவம் நடந்து போச்சு. அதனால தான் வீடியோ பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட் எப்பயும் 12 மணிக்கு நான் வீடியோ போடுவேன். அதே போல் பண்ணிட்டேன் ஆல்மோஸ்ட். சரி, அது எடுக்கக்கூடாது, அது எடுக்கக்கூடாது. ஆல்மோஸ்ட் பண்ணிட்டேன். ஒரு கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணுற ஸ்டேஜில் தான் இவ வந்து தண்ணி கேட்டா, தண்ணி கேட்கான்னு வந்து எடுத்து கொடுத்துட்டு திரும்புறதுக்குள்ளே கையிலேருந்து ஃபோன் தவறி கீழே விழுந்துருச்சு, உடஞ்சிருச்சு. ஸோ என்ன பண்ணேன்னு தெரில. இப்போ அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு அண்ணா பக்கத்தில் தெரிஞ்சவங்க தான் ஃபோனை கொடுத்து விட்டுருக்கு. கொஞ்சம் சரி பண்ணி தர முடியுமா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பா தூங்க வந்தால் தூங்கு மக்களே, சரி பண்ணி தருவாங்கன்ட்டு. சரி சரி பண்ணி தர முடியுமான்னு கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டுருக்கேன். அதனால் அவங்க சிம்மெல்லாம் கலத்திருங்க அப்படின்னாங்க. ஸோ அதனால் சிம்மை மட்டும் கலட்டி வச்சுட்டு கொடுத்துருக்கேன். அவங்க இனிமேல் பார்த்துட்டு வந்து உடனே தர முடிஞ்சளவுக்கு உடனே தர முடியுமான்னு கொஞ்சம் கேட்டு பார்த்து தாங்கன்னு சொல்லி கேட்டிருக்கேன். என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. ஏன்னா ஆல்ரெடி ஒரு 2-3 நாள் வேறு வீடியோ போடலை, கொஞ்சம் மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து பெரிய ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை எனக்கு. கொஞ்சம் மைண்ட் அளவில் கொஞ்சம் ப்ரெஷராக ஒரு மாதிரி ஃபீல் பண்ணேன், அவ்வளோதான். மற்றபடி ப்ராப்ளம் வீட்டிலலாம் எந்த ப்ராப்ளமும் கிடையாது, நாங்கள் நல்லாயிருக்கோம். பட் நான் கொஞ்சம் மனசு சரியில்லை எனக்கு, தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் தூக்கம் வரல, ஸ்லீப்பிங் பில்ஸ்லாம் போட்டு தூங்குற அளவுக்கு கொஞ்சம் மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் எங்கள் வீட்டுக்காரங்க பண்ண முடியல, உனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்னா ரெஸ்ட் எடுத்துக்க, ரொம்ப போட்டு கஷ்டப்படாத அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால தான் ஒரு 3 நாள் பிரேக் எடுத்துக்கிட்டேன். இப்போ சரி மறுபடியும் தொடர்ந்து கொஞ்சம் வீடியோ போட ஆரம்பித்தேன். அப்போ தான் கொஞ்சம் சேனல் அப்படியே சரிஞ்சு கிடந்தது, கொஞ்சம் பரவாயில்லாமல் ஆச்சு. அதுக்குள்ளே மறுபடியும் இப்போ ஃபோன் விழுந்துருச்சு. இப்போ ஃபோன் சரி பண்ணிட்டு வந்த அப்புறமா அது என்ன எத்தனை நாள் ஆகும்னு தெரில. அதான் சரி ஓகே உங்கள்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இப்போ இந்த வீடியோ மேக் பண்ணேன். ஏன்னா மறுபடி என்ன இந்த அக்கா ஒரு நாள் போடுறாங்க, 9 நாள் போட மாட்டுறாங்க அப்படின்னு நினச்சிருவீங்களா, எந்த இன்ஃபர்மேஷனும் சொல்ல மாட்டுறாங்க அப்படின்னு. ஸோ அதனால தான் இப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ க்ரியேட் பண்ணேன். அப்புறம் வந்து எனக்கு இப்போ என்ன வருத்தமாக இருக்குன்னா, ஆல்மோஸ்ட் ஒரு வீடியோ இப்போ பண்ணினது வந்து டெலீட் ஆயிருமோன்னு ஒரு பயம் இருக்குது எனக்கு. ஏன்னா டிஸ்பிளே சுத்தமாக போயிடுச்சு. டிஸ்பிளே போனதுனால வீடியோ பிள்ளைக்கு தூக்கம் வந்துருச்சு. டிஸ்பிளே போனதுனால அந்த வீடியோ அழிஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது. அதுதான் கஷ்டமாக இருக்குது. என் பிள்ளைக்கு தூக்கம் வந்துட்டா இப்படிதான் ஊழ விட்டுட்டே இருப்பான். தூங்குடி தங்கமே, தூங்கு தூங்கு தூங்கு. என்னம்மா? அதான் மக்களே, வீடியோ வரலன்னா வந்து ஃபோன் ப்ராப்ளமாக இருக்கும். அதனால தான் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அந்த ஃபோனில் தான் நான் வீடியோ க்ரியேட் பண்ணுவேன். இந்த ஃபோனில் இப்போ வீடியோ மேக் பண்ணிகிட்டு இருக்க இந்த ஃபோனில் வந்து பண்ண முடியாது, சப்போர்ட் ஆகாது. ஸோ அதான் ப்ராப்ளம். நான் அந்த ஃபோன் ரெடியான உடனே வீடியோ பண்ணி போடுறேன் மக்களே. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு பண்ணதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு, அதான் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ஓகே மக்களே, சீக்கிரம் வீடியோ போட்டுறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பழைய வீடியோலாம் போய் கொஞ்சம் பாருங்கள். அதெல்லாம் பார்த்தா தான் சேனல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டச்சில் இருக்கும். யாரும் பழைய வீடியோலாம் பார்க்கலன்னா அப்படியே சேனல் டவுன் ஆயிரும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பழைய வீடியோலாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா பழைய வீடியோவை போய் பாருங்கள் மக்களே. Thank you. நான் பேசக்கூடாதோ? என் பேசக்கூடாதோ என் பிள்ளைக்கு? சரி மக்களே, அவ்வளோதான். வேறு ஏதாவது உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தெரில. அவ்வளோதான். ஓகே, பாய் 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 பாய்.